வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம வெள்ளைப்படுதல் பிரச்சனை அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு கூட ரொம்பவே தயக்கப்படுறாங்க. ஆனால் இதை கண்டிப்பாக நம்ம ஆரம்ப நிலையை சரி பண்ண வேண்டிய விஷயத்தில் ஒன்று தான் நம்ம சொல்லணும். அதாவது பெண் குழந்தைகள் பருவம் அடைவதற்கு முன்பதாகவே ஒரு சில மாதத்திற்கு முன்பதாகவே அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ஒன்று ஏற்பட தான் செய்யும். அந்த மாதிரி அவங்களுக்கு இருந்தது அப்படின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெண் குழந்தைகள் வந்து பருவமடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பருவம் அடைந்த பிறகும் கூட சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா 30 நாட்களும் அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். சிலருக்கு வந்து வெண்மை நிறத்தில் பால் போன்று திரவம் மாதிரி வெளிப்படும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டித்தன்மையுடன் அவங்களுக்கு காணப்படும், ஒரு ரப்பர் மாதிரி அவங்களுக்கு வெளிவரும். சிலர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப அதிகமாக வெளிப்படுறதுனால நம்ம எப்படி மாதவிடாய் காலங்களில் பேட் வச்சுருக்கோமோ அதே மாதிரி அவங்க வெள்ளைப்படுதல் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேட் வைக்கக்கூடிய நிலைமைக்கு கூட அவங்க தள்ளப்படுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம கொண்டு போகாமல் ஆரம்ப நிலையிலே நம்ம எப்படி ஒரு இயற்கை மருந்து மூலம் அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு முதுகு பகுதியில் அதிகமான வலி ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் கை கால் குடைச்சல் அவங்களுக்கு ஏற்படும். ரொம்ப ஒரு அசௌகரியமாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். உடல் சூடு அதிகமாக இருந்தது அப்படின்னாலோ, அப்படி இல்லை கருப்பையில் ஏதாவது நோய் தொற்று இருக்குது, ஏதாவது கிருமி தொற்று இருக்குது அப்படின்னாலோ அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் திருமணமான தம்பதி வந்து அவங்க கருத்தடை சாதனங்களை அதிக மாதங்கள் அதிக வருடங்கள் சொல்லிட்டு அதிக நாட்கள் அவங்க தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன மாதிரியான உணவுகளை நம்ம தவிர்க்கணும், என்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும், அதையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சுகாதாரமான ஆடைகளை நம்ம அணிவது ரொம்பவே முக்கியம். உள்ளாடைகளில் ரொம்பவே கவனம் செலுத்தணும். அவங்க ரொம்ப இறுக்கமான ஆடை அவங்க அணியக்கூடாது, கொஞ்சம் தளர்வான உள்ளாடை அவங்க அணியணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பேண்டிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க 3 மாதத்திற்கு ஒரு முறை தொடர்ச்சியாக அவங்க அதை மாற்றிடணும். அது டேமேஜாக ஆகலை அப்படின்னாலும் பரவாயில்ல, 3 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுறது ரொம்பவே அவங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிறப்புறுப்பை எப்போதுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து காரமான உணவுகள், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடிய உணவுகள், அதிக சூடு இருக்கக்கூடிய உணவுகள் வந்து அவங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. குளிர்ச்சி நிறைந்த பழங்கள் அவங்க சாப்பிடலாம், இளநீர் அவங்க சாப்பிடலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வெளிப்புறமாக நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் உள்ள உணவாக எடுத்துக்கிறதுக்கும் தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது திருமணம் ஆனதுக்கு பிறகு பெண்களுக்கு இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தது அப்படின்னா தம்பதிகள் 2 பேருமே இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அதுக்கு நம்ம இப்போது முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வெண்டைக்காய். நிறைய நன்மைகளே உங்களுக்கு தரக்கூடியது. ஆண்களுக்குனாலும் சரிதான், பெண்களுக்குனாலும் சரிதான், இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அந்த ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் ரொம்பவே அவங்களுக்கு நல்லது. குழந்தையின்மை பிரச்சனைக்கு இந்த வெண்டைக்காயை அவங்க தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாலும், அதாவது லோ மோட்டிலிட்டியாக இருக்கும், அதுக்கு வந்து ரொம்பவே சூப்பர் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த வெண்டைக்காய். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு இந்த வெண்டைக்காயை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெண்டைக்காய் ஒரு 3 காய் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப விளைஞ்ச காயாக இருக்கக்கூடாது, பிஞ்சு காயாக உங்களுக்கு இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய வெண்டைக்காயை நம்ம எடுத்தாச்சு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு 250 ml வரும். இந்த 250 ml இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருக்கணும். இந்த வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நடுவில் இந்த மாதிரி கீச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படி கீச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம இதை சேர்த்துடலாம். இதை நல்லா இப்போ கொதிக்க வைக்கணும். சாரி, இந்த 250 ml வந்து 200 ml உங்களுக்கு குறையணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா அந்த ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நமக்கு தெரியும் வெண்டைக்காய் நல்லா வழுவழுப்பு தன்மை உடையதுன்னு சொல்லிட்டு. இப்போ லோ ஸ்பெர்ம் மோட்டிலிட்டி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வெண்டைக்காயை இந்த மாதிரி 3 வெண்டைக்காயை எடுத்துகிட்டு எப்படி நான் கட் பண்ணி காட்டியிருக்கணும் அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு 300 ml தண்ணீரில் ஒரு நாள் இரவு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் அதை குடிச்சிட்டு வாங்க. இது வந்து ஆண்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இது இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணீர் கூட நீங்கள் தேன் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்காமலும் நீங்கள் அப்படியே குடிக்கலாம். அதை குடிச்சிட்டு இந்த வெண்டைக்காயை நீங்கள் அப்படியே சாப்பிடணும். இது காலையில் வெறும் வயிற்றில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலை உணவு சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக பண்ணுங்கள். தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணக்கூடாது. 30 நாள் அப்படி நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எந்த நல்லெண்ணெய் வேணால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயை நீங்கள் இந்த மாதிரி ஒரு காட்டன் பேட் அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் பால் அது நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் உங்களுடைய பிறப்புறுப்பை சுத்தப்படுத்தணும். அதாவது வெஜினலை நீங்கள் சுத்தப்படுத்தி எடுக்கணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் யூரின் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தண்ணீர் வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை வச்சு நீங்கள் நல்லா சுத்தப்படுத்தி எடுக்கணும். இதை மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். சிலருக்கு என்ன அப்படின்னா இந்த மீன் செதில் மாதிரி ரொம்ப ஒரு ஸ்மெல் வரும், ரொம்ப சகிக்க முடியாத ஸ்மெல் சிலருக்கு வெளிவரும். அந்த மாதிரி எல்லாம் ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் தொடர்ச்சியாக இதை வச்சு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் வச்சு இந்த எண்ணெய் வச்சு நீங்கள் தொடச்சதுக்கு பிறகு மறுபடியும் நீங்கள் தண்ணீர் வச்சு கழுவணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை மட்டும் நீங்கள் நல்லா செஞ்சுட்டு வாங்க, தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மெத்தடு கிடைக்கல, ஒருவேளை நல்லெண்ணெய் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வெற்றிலை எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடிய அந்த வெற்றிலை தான். அதை நீங்கள் ஒரு 2லேருந்து 3 வெற்றிலை எடுத்துட்டு அதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 1 லிட்டர் அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரை வச்சு நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் யூரின் போகிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக வந்து அந்த ஸ்மெல்லை வந்து உங்களால் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சிலருக்கு என்ன அப்படின்னா ஒரு மாதிரி பச்சை நிறத்தில் கூட உங்களுக்கு வெளிவரும் அந்த வெள்ளைப்படுதலானது. அதுக்கப்புறமா ஒரு சிலருக்கு வந்து பழுப்பு நிறத்தில் வெளிவரும். அந்த மாதிரி பழுப்பு நிறமோ பச்சை நிறமோ வெளிவந்தது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் மருத்துவரை அணுகிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த மாதிரிலாம் வெளிவரக்கூடாது. வெண்மை நிறத்தில் வெளிவந்தது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த புதினா இலை. இந்த மாதிரி நீங்கள் புதினா இலை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி புதினா இலை நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 இலைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனை இருக்குது அப்படி இல்லை செரிமான கோளாறு இருக்குது அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதற்கும் பசியின்மை போன்ற பிரச்சனையை சரி பண்ணுறதற்கும் இந்த புதினா இலை ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நம்ம கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு 250 ml வரும். இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற இந்த புதினா இலை இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது
அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த கருஞ்சீரகம். கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைனாலும் சரிதான், அது நீர் கட்டினாலும் சரிதான், நார்க்கட்டினாலும் சரிதான், அப்படி இல்லை உங்களுக்கு வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனை இருக்குது, முறையற்ற மாதவிலக்கு பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது நமக்கு இந்த கருஞ்சீரகம். இந்த மாதிரி கருமை நிறத்தில் இருக்கும். நிறைய பேர் இதை பார்த்துட்டு இது சப்ஜா விதை அப்படின்னு சொல்கிறீங்க, கிடையாது, இது கருஞ்சீரகம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கேளுங்க, அது உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இதை நீங்கள் அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, 2 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். இப்போ நம்ம ஸ்டவ்வும் ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 150 ml குறையணும், 100 ml நமக்கு வத்தணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கருஞ்சீரகத்தில் உள்ள அந்த ஜூஸும் புதினாவில் உள்ள ஜூஸும் நமக்கு அந்த தண்ணீரில் இறங்கும். இப்போ நல்லா நமக்கு கொதிச்சுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் இனிப்புக்காக தேன் சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம், கட்டாயம் கிடையாது, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுவும் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிங்க. காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் குடிக்கலாம். ஒன்று காலையில் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சாயங்கால வேலையை எடுத்துக்கலாம். இதுவும் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 30லேருந்து ஒரு 40 நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இது யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணிகள் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், குழந்தைக்காக தயாராகிறவங்களும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். எதுக்குன்னா நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் நடக்கக்கூடிய அந்த காலங்களில் சிலருக்கு 3 நாட்கள் இருக்கும், சிலருக்கு 2 நாள் இருக்கும், 5 நாள் கூட இருக்கும். அந்த 5 நாட்கள் இருந்தாலும் சரிதான், எத்தனை நாட்கள் இருக்கோ அத்தனை நாட்களுக்கும் இந்த மெத்தட் நீங்கள் எடுக்க வேண்டாம். காரணம் நம்ம கருஞ்சீரகம் எடுத்துருக்கிறதுனால. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அவ்வளோதான். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தயக்கமே இல்லாமல் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். நிறைய பேர் உங்ககிட்ட கேட்கலாமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை, தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோ உங்களுக்கு போடுறேன். இன்னும் உங்களுக்கு நீ என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன், அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.